அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா T N P S C group two ஏக்கு main exam நடந்தது. ஸோ அதில் வந்து Tamil வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வினாக்கள் வந்து கேட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான தோராயமான டென்டேட்டிவ் கீ என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இது நம்ம winxclass அகாடமிக்காக கொடுக்கக்கூடிய ஒரு டென்டேட்டிவ் கீ தான், ரைட்டா? ஸோ என்னுடைய நாலேஜ் கெட்டி வரைக்கும் நான் வந்து கரெக்டாக சொல்கிறேன். ஏதாவது மேபி ஒன்று ரெண்டு வந்து மிஸ்டேக் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா கொஷின் நம்பர் சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதை வெரிஃபை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பொதுவாக வந்து இந்த தேர்வு எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஸ்டூடெண்ட்கிட்ட விசாரிக்கும் பொழுது கொஞ்சம் டஃப்பாக இருந்ததாக வந்து எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய பேர்கிட்ட விசாரித்தா தான் தெரியும். ஆனால் கொஷினை பார்க்கும்பொழுது Tamil ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனால் மற்ற சப்ஜெக்ட்லாம் கொஞ்சம் ஜிகேலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் இது main exam இல்லையா, ப்ரிலிமினரி எக்ஸாம் கிடையாது, மெயின்ஸ்ன்றதுனால ஸோ டஃப் கொடுத்து தான் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றது நமக்கு புரியுது. Tamil கூட ஓரளவுக்கு கொஞ்சம் டஃப் கொடுத்த மாதிரி தான் ஒரு சில வினாக்கள் வந்து கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக சொல்கிறது கூட Tamil கூட கிடையாது, ரைட்டா? ஆனால் இந்த question paper பார்த்தீங்கன்னா T N P S C group four இப்போ நியூ சிலபஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அந்த சிலபஸ்க்கு வந்து மெர்ஜ் ஆகுது, ரைட்டா? ஸோ இப்போ இந்த இந்த இதுக்கெல்லாம் நீங்கள் இந்த question paper ஒரு டைம் group four நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இந்த question paper ஒரு டைம் டவுன்லோட் பண்ணி என்ன மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு முறை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய group ஃபோருக்கும் யூஸ் ஆகும், ரைட்டா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தெரிவு செய்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா D option three one four டூக்குது. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ ஐ அப்படின்னா நுண்மை, இப்போது ஓ அப்படின்னா ஒன்று, அதாவது கொன்றை, ஹவு அப்படின்னா உங்களுக்கு வந்து நாலு பூமி, நூ அப்படின்னா யானை, அந்த மாதிரி வந்து வருது, ரைட்டா? ஒரு எழுத்து ஒரு மொழி. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒளி வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்கன்றாங்க. இந்த கோல் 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 இருக்கு இல்லையா, ஸோ இது பாருங்கள், அழகு, கோல்னா வலுவழுப்பு, கோல்னா இடையூறு. ஸோ சி ஆப்ஷன் வந்து சரியாக இருக்கும். அடுத்தது ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க அப்படின்றாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாழம் வியாழம் வியாழம்னு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பு புலி, ரைட்டா? பாம்பு புலி. ஸோ இது பாருங்கள், ஆங்கில வார்த்தையை ஒன்று கொடுத்துட்டு அதுக்கு நேரான Tamil சொல் என்ன அப்படின்றாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகு கலைஞர், அழகு கலைஞர் அப்படின்றதான் இந்த அஸ்திட்டிகேஷன் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கான இது. பிழைகளற்ற தொடரை தேர்வு செய்க அப்படின்றாங்க. இது வந்து மட்டுவார் குழலி மணித்தக்காளி பொரியல் செய்தால், மணித்தக்காளி பொரியல் செய்தால் அப்படின்றதான் வந்து வரும், ரைட்டா? மணத்தக்காளி மணித்தக்காளி மட்டுவார் குழலி நூற்றி நாற்பத்தி அஞ்சு சி ஆப்ஷன். குழலி குழலி அப்படின்றது ஓகே, ஆனால் மணித்தக்காளி அப்படின்றது தான் வருது, மணத்தக்காளி கிடையாதான். நான் ஆனால் பேச்சு வாக்கில் நம்ம மணத்தக்காளி கீரை மணத்தக்காளின்னு தான் சொல்லுவோம், ஆனால் மணித்தக்காளி அப்படின்றது சொல்கிறாங்க, ரைட்டா? So C option. மரபு சொற்களை வந்து சரியாக வந்து பொறுத்து சொல்கிறாங்க. நூற்றி நாற்பத்தாறு பாருங்கள், சி ஆப்ஷன் போட்டிருக்காங்க. த்ரீ, அதாவது எலினா எலிக்குட்டி, யானைனா யானைக்கன்று, குதிரைனா ரெண்டு குதிரை மறி, நாய் வந்து பார்த்திங்கன்னா குருளை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ சி ஆப்ஷன் வருது. எதிர்ச்சொல்லை கண்டறிக அப்படின்றாங்க. கேளார் அப்படின்னா கேளார் அப்படின்னா கேட்டார், இதுக்கான எதிர்ச்சொல்லு. அகலாது என்பதன் எதிர்ச்சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நூற்றி நாற்பத்தெட்டு பாருங்கள். ஸோ நூற்றி நாற்பத்தி எட்டு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன், அதாவது அணுகாது. அணுகாது. பிரித்தெழுதுக. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன, இ ஆப்ஷன். ஸோ அடுத்தது பிரித்தெழுதுக. பாகற்காய், பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய், சி ஆப்ஷன். இது ரிப்பீட்டட் கொஷின் தான், இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க இல்லையா. வாழ வேண்டுமெனில் தொழில்கள் வளர வேண்டுமையா அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்தது பொறுத்துக. சிறப்பு பெயர், ரைட்டா? நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சி ஆப்ஷன். இதுக்கு எப்படி வருதுன்னா புலவர் சிங்கம், நக்கீரர், தற்கால அகத்தியர், இந்த வெள்ளை வாரணன் இருக்கு இல்லையா, ஸோ அவர், இலக்கண தாத்தா வேணுகோபால் அவர்கள், சிலேடை மன்னர். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீவா ஜெகநாதன், ரைட்டா? ஸோ அடுத்தது ஆலாபனை என்னும் நூலின் ஆசிரியர் கண்டறிகின்றாங்க அப்துல் ரகுமான். அப்துல் ரகுமான். எதிர்த்த பகையை இளதாய போல்தே கதித்து கலைன்றாங்க என்பதில் இடம்பெறும் பொருள், இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தனிமரம் காடாதல் இல்லை, தனிமரம் காடாதல் இல்லை. பு புலமிக்கவரை புலமை தெரிதல், புலமிக்க கவரகை புலனம். இது வந்து பார்த்திங்கன்னா பாம்பின் கால் பாம்பரியம். இப்போ ரீசெண்டாக தான் நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். இப்போ நியூஸ் சிலபஸ் படி நம்ம வந்து போட்டிருக்கோம் இல்லையா, அதில் இருக்கும் மேற்கோள்கள் இருக்கும், ரைட்டா? தன் தீமை இல்லாத நட்டவர் தீமையும் என் தீமை என்றே உணர்வுதான். இது வந்து இதுக்கான இதுக்கு தொடர்புடைய ஒரு பழமொழியை சொல்லணும், ரைட்டா? ஒருவர் ஒருவர் பொறை இருவர் நட்பு, ஒருவர் பொறை இருவர் நட்பு அப்படின்றது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர் தேர்ந்தெடு தேர்ந்தெழுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. சி ஆப்ஷன் போட்டிருக்காங்க. உடும்பு பிடி போல ரெண்டு உறுதி, அது உறுதிக்கு தான் நம்ம அப்படி சொல்லுவோம். மூணாவது பசுமரத்தாணி போல மூணு ஆழமாக பதிதல் அப்படின்னு சொல்லுவோம். நாலு மலரும் மலரும் மனமும் போல நாலு இணை பிரியாமல் இணை பிரியாமை. பகலவனை கண்ட பனி போல ஒன்று விலகுதல், சூரியன் வந்துச்சுன்னா பனியை வந்து மறைஞ்சிரும் இல்லையா, அதாவது. ஸோ சி ஆப்ஷன் சரியாக தான் இருக்குது. களம் களம்பாலில் துளி நஞ்சு போல என்ற உவமை தொடர் உணர்த்தும் கருப்பொருளை தேர்துக. தீமை, ஏன்னா ஒரு ஒரு பெரிய பால் இருக்குது, தொட்டி ரப்பா இருக்குது, ஒரு இது ரப்பா இருக்குன்னா ஒரு சொட்டு நஞ்சு பட்டாலும் அது கெட்டு போயிடும் இல்லையா, அது அது தீமைக்காக சொல்லுவாங்க. ஸோ சி ஆப்ஷன். உவமை தொடர்களை பொருளோடு பொறுத்துக அப்படின்றாங்க.
இது பாருங்க, பி ஆப்ஷன் போட்டிருக்காங்க. அதாவது இடியோசை கேட்ட நாகம் போல ரெண்டு, இது மிரட்சி, பயப்படுறது, ஒரு மாதிரி மிரட்சியாக வருது. களம் பாலில் துளி நஞ்சு போல, இது ஏற்கனவே தான் கேட்டாங்க இல்லையா, பாலில் நஞ்சு கலக்கிறது. வன்மம் அல்லது தீமை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுதான் அது. மலைமுகம் காண பயிர் போல, சி ஆப்ஷன் ஃபோர் ஏக்கம். ஏன்னா வானத்தை பார்த்து பயிர் ஏங்குது, எப்படா மழை பெய்யும் அப்படின்னு, ஏன்னா வாடிய பயிர் மாதிரி. கல்மேல் எழுத்து போல ஒன்று நிலைத்திருத்தல், ஏன்னா கல்லில் எழுதணும்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும் இல்லையா, ஸோ அதான் கரெக்டாக இருக்குது. மழை பெய்தால் நெல் விளையும் தொடர் எவ்வகை வாக்கியம் அப்படின்றாங்க. இது வந்து செய்தி வாக்கியம். போர்கள் நாட்டை பாழாக்குகின்றன ஏற்ற வினாவை தேர்க. இதுக்கு வந்து வினா அமைக்கணுமா? எவை நாட்டை பாழாக்குகின்றன? பாழாக்குகின்றன போர்கள். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஆதிக்கம் செலுத்துகின்ற மொழி குயிலாக கூவி வந்தாலும் மயிலாக ஆடி வந்தாலும் மயங்கிட்டோம், வந்தாலும் மயங்கிட்டோம்ன்றாங்க. எதை கண்டு மயங்கிட்டோம் அப்படின்றது இதுக்கான விடை. வினையாளனின் பெயரை பொறுத்துக. B option three four one two. அதாவது எப்படின்னா கற்றோர் த்ரீ, அதாவது உயர்திணை வினையாளன் பெயர் கற்றோர்னு சொல்கிறோம். வந்தேனை தன்மை ஒருமை வினையாளன் பெயர். வந்தாயை ஒன்று முன்னிலை ஒருமை வினையாளன் பெயர். வந்தாயை வந்தா வந்தானை அப்படின்றது டி ஆப்ஷன் டூ படர்க்கை வினையாளன் பெயர். ஸோ பி ஆப்ஷன் சரி. அடிக்கோட்டிட்டுள்ள சொல்களுக்கான இலக்கண குறிப்புகளுடன் பொறுத்துக அப்படின்றாங்க. இலக்கண குறிப்போட பொருத்தணும். என கூறினான், அந்த என அப்படின்றது வந்து வினையெச்சம். அடுத்தது காணாது சென்றான் நாலு எதிர்மறை வினையெச்சம். காணாது கா எதிர்மறை தானே, அதனால். இனிது பேசினாய் ஒன்று குறிப்பு வினையெச்சம். படிக்க வேண்டுகிறான் த்ரீ இப்போ வேண்டுகிறான் நிகழ்கால வினையெச்சம். பல நாட்கள் தேடி இன்றுதான் யாப்பிலக்கணம் வாங்கினேன் என்பதில் யாப்பிலக்கணம் என்பதின் இலக்கண குறிப்பு யாதுன்னா அது வந்து கா காரியவாகு பெயர். பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பொன்னி மண்ணக்கத்தி மூவாட்டையால் திணி தோழி அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இது வந்து த்ரீ ஒன் ஃபோர் டூன்னு போட்டிருக்காங்க. பொன்னினா பொருளால் வருபெயர், மண்ணக்கத்தி இடத்தால் வருபெயர், மூவாட்டையால் காலத்தால் வருபெயர், திணித்தோழி ரெண்டு சினையால் வருபெயர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். விருந்து ஆயினும் உவக்கும் அல்லில் வரின், அல்லில் அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும். ஏ ஆப்ஷன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. கருதி செயல் காலமும் அளவும் பிணியளவும் கற்றான் உற்றான், உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல்.
வெல் என்ற வேர் சொல்லின் விளையான் பெயர் யாதுன்னா வென்றவன். உருகன் என்ற சொல்லின் வேர் சொல்லு கண்டறிங்கன்னா உரு. காய் என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள்னா துலாக்கோல். சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. ஓரெழுத்து ஒரு மொழி நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. மை மலடு. ஒளி வேறுபாடு வந்து சரியான விடையை தேர்வு செய்க. வெளி அப்படின்னா த்ரீ போட்டிருக்காங்க. பலி வெள்ளி அப்படின்னு போட்டிருக்காங்க நாலு. சிற்றேலம். அதுக்கப்புறம் வரக்கூடிய வெள்ளி அது வந்து ஒன்று அறிவின்மை. அதுக்கப்புறம் வெளின்னு போட்டிருக்கான். வெளின்னா ஆகாயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அண்டவெளி அப்படின்னு சொல்கிறோம்ல அது. நைட்லெஸ் என்ன சொல்லி Tamil சொல். நத்தை வகை, இது ஒரு நத்தை வகை. அரிஸ்டாலஜின்னு ஆங்கில சொல்லும் பொருள் வந்து உணவு கலை. நூற்றி எழுபத்தி அஞ்சு. சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. பொறுத்தாரை பொன்னை பொதிந்து வைத்தாற் போல, அதாவது சாரி சந்திப்பிழைய, அது எப்படி வரும்னா அந்த போல பொண்ணு வருதுல்ல அது இப்போ வரும். ஸோ அதை பார்த்தாலே சொல்லிடலாம். பொறுத்தாரை பொன்னை பொதிந்து வைத்தாற் போல போற்றுவார் உலகத்தார் அப்படின்னு வரும். ரைட்டா? ஸோ அடுத்தது பொருந்தாத இணையே கண்டறிகின்றாங்க. இது பாருங்க, உலை வந்து ஆண்மான் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்து பெண்மான் அப்படின்னு வரணும் இல்லையா, அதை பொருந்தாத இணை. ஸோ அதனால் பிழையான இணையை கண்டறிகின்றாங்க. அலத்தி நெய்தல் நிலப்பெண் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து மின்முனி பூச்சியான். ஸோ அதனால் வந்து பொருந்தாத இணை வந்து அலத்தி, டி ஆப்ஷன். நிலமடந்தை கெழிலொழுகும் என சொல்லை பிரித்தெழுதுக. நிலம் ப்ளஸ் மடந்தை ப்ளஸ் எழில் ப்ளஸ் ஒழுகும். ரைட்டா? இந்த எழிலை வச்சு கண்டுபிடிக்கலாம்னு நினைக்கிறேன். ரைட்டா? எழில் அழகு அது மாதிரி அது மாதிரி வரும். So C option. தொல்காப்பியரின் வைப்பு முறைப்படி முல்லை முல்லையோ நிலநூல் முறைப்படி குறிஞ்சியோ முதலில் இடம்பெறும் மருத்திணையை முதலில் வைத்த பாடிய எட்டு தொகை நூல் எதுனா குறுந்தொகை. மாதமோ சித்திரை மணியோ பத்தரை உங்கள் கண்களை தழுவுவதோ நித்திரை. இது சொல்கிறது அறிஞர் அண்ணா. ஒரு மேடைக்கு ஒரு மீட்டிங்க்கு போகும்போது லேட்டாக போவார், அப்போ அதை சொல்லியிருப்பார். ரைட்டா? அறிஞர் அண்ணாவோட வார்த்தை அது கரெக்டாக தான் இருக்குது. எழுத்தாளர் எஸ் ராதாகிருஷ்ணன் எந்த படைப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டதுன்னா சஞ்சாரம். பொறுத்துக. அணுக்கம் மூணு பாம்பு, உண்ணி ஒன்று குதிரை, ஏ ஏனம் நாலு மான், கரா அப்படின்னா ரெண்டு ஆண் முதலை. பழமொழியினை நிறைவு செய்க. வாழ்கிறதும் கெடுகிறதும் வாயிலே தான். ரைட்டா? தவளை வாய் தன்னாலே கெடும். அதாவது வாய் வந்து நம்ம பேசக்கூடிய சொல் வந்து சரியாக இருக்கணும். ஏதாவது தப்பாக பேசணும்னா அதனால் கெட்டு போயிடுவோம் இல்லையா? வாயிலே தான் தவளை தன் வாயில் கெடுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வாழ்கிறதும் கெடுகிறதும் வாயால் தான்.
பேசு புகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் இவற்றில் இடம்பெற்றுள்ள மோனை வகைன்றாங்க முற்றுமோனை. ஞான சுடர்களுக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். இத்தொடரில் இடம்பெற்ற மோனை சொற்கள் கண்டறிக. ஞான சுடர் விளக்கு ஞானத்தமிழ். செறிவெனப்படுவது கூறியது மறாமை, நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள இயைபு சொற்களை கண்டறிக. இந்த மறை அமை இறையாமைன்னு இருக்குல்ல அது. கீழ்கண்டவற்றுள் பிரிவினை வாக்கியம் எதுனா இவள் காண்பித்தாள். பொருந்தாத சொல்லை கண்டறிக. சேர்கிறேன், சேர் இது எப்படின்னா சேர்க்கிறேன், சேர்க்கிறேன், ஓகே, சேர்ப்பேன், சேர்த்தேன், சேர்கிறேன்னா நம்ம வேறு மாதிரி, இது நாம் போய் ஏதோ சேர்க்கிற மாதிரி ஆகுது இல்லையா? ஸோ வித்தியாசமாக இருக்குது. அதனால் அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. குறளடி எவ்வை வாக்கியன்றாங்க? செயப்பாட்டு வினை. எவ்வை வாக்கியம்னா கண்டெழுதுக. கிளி பழத்தை கொத்தி தின்றது செயல் வாக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில பேர் வந்து செய்தி வாக்கியம்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் ஆன்சருக்கு விட்டாங்கன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, ரைட்டா? இது ஏவா சின்றது ஒரு டவுட்டில் இருக்குது. பட்டு செயல் வாக்கியம் வரலான்னு தோணுது. ஆனால் பார்க்கறது கிளி பழத்தை கொத்தி தின்றதுன்னா பார்த்த உடனே செய்தி வாக்கியம் மாதிரி தெரியுது. ஒரு செய்தியை சொல்லுது, ஆனால் அது கிளி பழத்தை கொத்தி தின்றது செயல், அது ஒரு செயல் மாதிரி நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் ஏ கொடுத்துருக்கேன். சி போட்டிருந்தாலும் பயப்படாதீங்க, அவங்க என்ன ஆன்சர் கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கலாம். வகுப்பு கலைந்தது கொழுந்து நட்டனர், பொழுது சாய்ந்தது கார் பெய்தது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்க்கலாம். டூ அதாவது வகுப்பு கலைந்தது இடவாகு பெயர், கொழுந்து நட்டனர் சினையாக பெயர், பொழுது சாய்ந்தது காலவாகு பெயர், கார் பெய்தது பண்பாகு பெயர். வேற்றுமை உருமனை ஏற்கும் பொழுது தன்மை முன்னிலையும் திரியும் பெயர்களை கண்டறிந்து எழுதுக. B option two one four த்ரீன்னு போட்டிருக்காங்க. ஸோ யான், என், நீர், உம், யாம், ஃபோர் எம்னு வருது. நீ அப்படின்றது மூணு, ஒன்றுன்னு வருது. அருகோணம் என் என்று எவ்வகை பெயர் அப்படின்றாங்க. இது வந்து அருங்கோணம், குறுங்கோணம், அருங்கோணம், சதுரம், செவ்வகம், அதில் வடிவு பண்பு பெயர், வடிவத்தை குறிக்குது. அகரவரிசையில் சொற்களை சீர் செய்தல். ஃபஸ்ட்டு காதா வரும், அதில் நெடில் வரும், பார்த்தோன்னே சொல்லலாம் கா கூன்னு, ரைட்டா? குங்குமம். ஸோ பி ஆப்ஷன் சரியாக இருக்குது. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தா தா தி தீ, அப்போ தீ தான் வரும், திண்ணன் கரெக்டாக தான் இருக்குது. வீழ் என்னும் வேர் சொல்லில் வினையச்சம் கண்டறிக, வீழ்ந்து. வாள் என்ற வேர் சொல்லில் வினைமூட்டை கண்டறிக, வாழ்க. ஸோ அதுக்கப்புறம் பொறுத்துக்கு போட்டிருக்காங்க. விட்ட ஆகுபெயர் ஃபோர் தஞ்சாவூர் வந்தது, விட்ட ஆகுபெயராம். விடாத ஆகுபெயர் அப்படின்னா புலி தின்றான். எண்ணளவை ஆகுபெயர் வந்து கால் வலிக்கின்றது. கரியாகு பெயர்ன்றது என் பிழைப்பு கெட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி, காரியா காரியவாகு பெயர்ன்றது காரியம்னா ஒரு செயல், என் பிழைப்பு கெட்டது, ரைட்டா? ஸோ இதை ஒன்று வச்சு கூட சொல்லலாங்கிறேன். டிக்கு வந்து என்ன வருது? இல்லை, ரெண்டுத்துக்கு டி ரெண்டு கொடுத்துருக்கான். அதாவது ஏவா பியான்றதுனால தான் கன்ஃபியூஷன் வந்துருக்கணும். ரைட், அப்படி போட்டு போடலாம்.
பொறுத்துக. ஸோ இது வந்து பாருங்கள், புலி நட்டான் காரத்தான் அறுபதும் முரலும் மக்கட் சுட்டு என்மனா என்மனார் புலவர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏக்கு திரி, அதாவது இருமுடி ஆகுபியர். கார் அறுத்தான் ஒன்று மும்முடி ஆகுபியர். அறுபதாம் முரலும் அப்படின்றது நாலு அடையெடுத்த ஆகுபியர். கடைசி ஆப்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்மனார் புலவர்ன்றது மக்களுக்கு வந்து இருபெயரிட்டு ஆகுபியர். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் கேட்டிருக்காங்கப்பா. ஒரு நாற்பது கொஷின் தான், இல்லை நூறு கொஷின் கூட கிடையாது. சாரி, அறுபது கொஷின், நாற்பது கொஷின்றான், அறுபது கொஷின் கேட்டிருக்காங்க. நாற்பது வந்து ரீசனிங். ஸோ இந்த அறுபது கொஷின் என்பது பார்க்கும்பொழுது சிலபஸ் என்னமோ ஈஸியாக தான் இருந்தது. பட் ஆனால் வந்து ஒரு சில கொஷின்லாம் கொஞ்சம் டஃப்பாக, அந்த பொறுத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்னமோ டஃப்பாக இருக்கிற மாதிரி தோணுது, ரைட்டா? ஸோ நீங்கள் எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஈஸியாக இருந்ததா கஷ்டமாக இருந்ததா, எந்த மாதிரி அட்டன் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ஸ்கோர் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தனிமுட்ட தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது ஒரு சில கேள்விகள் நமக்கு ஈஸியாக தெரியுது, ஒரு சில கேள்விக்காகவே நம்ம ஈஸின்னு சொல்லிட முடியாது. சில பொறுத்துக்க சில கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம கேள்விப்படாத மாதிரியும் கொஞ்சம் டஃப் கொடுக்குற மாதிரி தான் கேட்டிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ நிறைய பேர் என்ன ஒப்பீனியன், நீங்கள் எந்த மாதிரி அட்டன் பண்ணியிருக்கீங்க, எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்றதை பொறுத்து தான் இது ஈஸியாக டஃப்பான இருக்கும், ரைட்டா? ஸோ அதனால் வந்து உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.